வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகிளா நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கு ரூபாய் 85 லட்சம் நஷ்டஈடு வழங்கவும் உத்தரவு. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு சின்ன ஆலமரம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதிக்கு சாலை மற்றும் தண்ணீர் வசதி வேண்டுவது சம்பந்தமாக எம்எல்ஏ அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். நாமக்கல் பரமத்தி வேலூர் மரவாபாளையம் பகுதியில் இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்று வரும் மேம்பால பணி காரணமாக பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகள் வைத்ததன் அடிப்படையில் KPS திருமண மண்டபத்தில் திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் KS Murthy ex-MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கையை இந்திய நெடுஞ்சாலைத்துறையினரிடம் விளக்கமாக எடுத்துக் கூறி பொதுமக்கள் சுலபமாக சென்று வர ஆவணம் செய்யுமாறும் வலியுறுத்தி மேம்பாலம் அமையவிருக்கும் பகுதிகளை ஆய்வு செய்து பணிகளை பார்வையிட்டார். KMDK மாநில துணை பொதுச் செயலாளர் திரு நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு பால்குட நிகழ்வுகளை தொடர்ந்து KMDK மாநில பொதுச் செயலாளர் அவர்களின் தலைமையில் கோவை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு முளைப்பாரி மற்றும் பால்குடம் எடுத்தல் விழா மிகச் சிறப்பாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. திருச்செங்கோடு மலை கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மல்லசமுத்திரம் ஸ்ரீ செல்லியம்மன் கோவில் சம்பந்தமாக கோவில் நிர்வாகிகள் MLA அவர்களை நேரில் சந்தித்து பேசினர்.
உள்ளது.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு சின்ன ஆலமரம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பகுதிக்கு சாலை மற்றும் தண்ணீர் வசதி வேண்டுவது சம்பந்தமாக MLA அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். திருச்செங்கோடு சூரியம்பாளையம் பாப்பகவுண்டன் தோட்டம் பகுதியைச் சார்ந்த கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அவரது மருத்துவ சிகிச்சைக்காக MLA அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்களுக்கு கூலி உயர்வை உயர்த்தி கொடுக்க சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து கூலி உயர்வை பெற்றுக் கொடுத்த ER Eswaran MLA அவர்களை விசைத்தறி தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். வரும் ஜூன் 17ஆம் தேதி முதல் அமேசான் பிரைம் OTT தளத்தில் வீடியோக்களுக்கு நடுவே விளம்பரங்கள் வரும் என அந்நிறுவனம் அறிவிப்பு. ஆட் ஃப்ரீயாக வீடியோக்களை காண தற்போதைய சந்தாவுடன் சேர்த்து கூடுதலாக ஆண்டுக்கு ரூபாய் 699 அல்லது மாதம் ரூபாய் 129 செலுத்த வேண்டும் என விளக்கம்.
மே 17ஆம் தேதி முதல் IPL தொடர் மீண்டும் தொடங்குகிறது. மீண்டும் தொடங்கும் IPL போட்டிகளுக்கான புதிய அட்டவணை வெளியீடு. ஜூன் 3ஆம் தேதி IPL தொடரின் இறுதிப் போட்டி நடைபெறுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.